ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்ற ஐந்து திருமுகங்களோடு கூடி அன்னை பராசக்தியின் ஒரு முகம் அதோ முகம். ஆறு முகங்களிலிருந்து ஆறு நெருப்பு பொறிகளை தோற்றுவித்து அந்த அக்னியை, அந்த நெருப்பு பொறிகளை சரவண பொய்களை வளர்க்கும்படியான அமைப்பிலே ஒரு ஏற்பாடினை செய்ய ஆறு திருக்குழந்தைகள், ஆறு கமலங்களிலே ஆறு குழந்தைகள். இப்போ கனிக்கு முனிந்த கந்தன் என சொல்வார்கள். அந்த கனி தனக்கு கிடைக்கவில்லை என சொல்லி கோபம் கொண்டுதான் அவன் அங்கிருந்து புறப்பட்டான் என சொல்லி வரலாறு உண்டு. அதுல எப்படின்னா, முருகப்பெருமானுக்கு அந்த கனி கிடைக்கவில்லை என்றதான கோபம் ஒரு சிறிதும் கிடையாது. தாயும் தந்தையும் உலகம் என்கின்றதான ஞானம் எனக்கு வாய்க்கப்பெறவில்லையே. அந்த ஞானம் இருந்த ஒரே காரணத்தில தானே எனது மூத்தவனான சகோதரன் கணபதி தாயையும் தந்தையையும் வலம் வந்து ஞான கனியை பெற்று விட்டான். எனக்கு அந்த ஞானம் வாய்க்கப்பெறவில்லை. நிச்சயம் நான் நெடிய தவத்தில் இருப்பேன். அகத்திய பெருமானுக்கு சிஷ்யன், அது ஒரு புகழ், அது ஒரு பெயர், அது ஒரு கணம். முருகப்பெருமானுடைய நேரடி தொண்டன், இது எவ்வளவு பெரிய கணம் பாருங்க. அப்போ முருகன் சொல்றாரு, இந்த பழனி மீது மீது இந்த சக்திகிரி மீது எவர் ஏறி வருவதாக இருந்தாலும் முதலிலே உன் சன்னதியில் உன்னை கண்டு வணங்கி உன்னை துதித்து பிறகு வந்து என்னை பார்க்கட்டும். அந்த கணம், அந்த மரியாதை, மதிப்பு உனக்கு தருகிறேன் என சொன்னது எத்தனை பெரிய வரம்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம்.
உலகெங்கிலும் இருக்கும் sitharyugam சேனல் நேயர்களுக்கு இனிய நமஸ்காரங்களோடு பழனியிலிருந்து brihuprabhakaran. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் முருகப்பெருமான். முருகனை பற்றியதான ஒரு சில சிந்தனைகள், அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி ஒரு செய்தி. அந்த அமைப்பிலே முருகப்பெருமானுடைய அவதார நோக்கம் என்ன, அவர் palani malai வந்ததனுடைய பின்னணி என்ன, இங்க இருக்க முருகப்பெருமானுடைய தனிப்பட்டதான விசேட செய்திகள் என்ன, அதை பற்றி கொஞ்சம் பேசலாம் சொல்லி ஒரு சிந்தனை. நிச்சயம் இது உங்களுக்கு மிகவும் ஒரு உபயோகமான செய்தியாக இருக்கும் என்கின்றதான நம்பிக்கையிலே தொடர்கிறேன்.
சூரபத்மன் பெரிய அளவிலே தவம் இருந்து ஈசனிடத்திலே வரம் பெறுகிறான். ஈசனும் அவனது தவத்திற்கு மெத்த மகிழ்ச்சியோடு என்ன வரம் வேணும் என சொல்லி கேட்கிறார். வழக்கம் போல் அவனும் என்ன கேட்கிறான், சாகா வரம் வேணும் என சொல்லி கேட்டபோது, சாகா வரம் என்பது ஒருவருக்கு தருவதற்கு கிடையாது, நானே உனக்கு வரம் தரேன், எனது சக்தி இல்லாமல் வேறு சக்தியால் உனக்கு அழிவில்லை அப்படின்னு ஒரு வரம் கொடுக்கிறான். ஈசன் மீது பேரன்பு கொண்டவன் சூரபத்மன். ஈசனுக்கும் சூரன் மீது நல்ல ஒரு அன்பு உண்டு. அந்த தன்மையில அந்த சூரன் என்ன நினைச்சுக்கிறான், சூரபத்மன், எனது சக்தி அல்லால் உனக்கு வேறு சக்தியால் அழிவு இல்லைன்னு சொல்லி ஐயா வரம் கொடுத்துட்டாரு. ஐயா என் மீது அளவற்ற அன்பு கொண்டிருக்காரு, நிச்சயமாக அவர் என்னை அழிக்க மாட்டார் என்றால் எனக்கு அழிவே இல்லை, வேற சக்தியால் என்னை அழிக்க முடியாது, அது ஈசன் தந்த வரம். அவருடைய சக்தியால் மட்டுமே எனக்கு அழிவு என்பது அவர் தந்த வரம் என்பதால் வேறு எந்த சக்தி என்னை என்ன செய்துவிடும் என சொல்லி ஒரு மாறுபட்ட சிந்தனை. இந்த மாறுபட்ட சிந்தனையோடு கொஞ்சம் தேவையில்லாத தர்பார், தேவையில்லாத வேலைகள், காலங்கள் போய்கொண்டே இருக்கு. அவனுடைய அக்கிரமங்களும் அதர்மங்களும் பொறுக்க முடியாத சூழலிலே தேவர்களெல்லாம் ஓடிச் சென்று கைலைநாதனை கண்டு கண்ணீர் மல்க நின்று விண்ணப்பம் வைக்கிறார்கள். இறைவா, நீங்கள் வந்து சூரபத்மனுடைய தவத்திற்கண்டு மெத்த மகிழ்ந்தவருக்கு ஆதலால் எமது சக்தி அல்லால் உனக்கு அழிவில்லை எனச் சொல்லி வரம் தந்தீர்கள். அதையே சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு அவன் செய்யக்கூடியதான அட்டூழியங்களுக்கு அளவே கிடையாது. ஏதாவது செய்து எங்களை காப்பாற்றணும் கருணாமூர்த்தி எனச் சொல்லி சரணடையும் போது பரமேஸ்வரன் என்ன சொல்றார், நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நாளுக்கு நாள் அவனுடைய அதர்மங்களும் அக்கிரமங்களும் அட்டூழியங்களும் மிகவும் வேகமாக போயிட்டுருக்கு, அது ஒரு எல்லையே இல்லாமல் போயிட்டுருக்கு. மிக விரைவில் எனது சக்தியால் அந்த அசுர சக்தி அடக்கப்படும், ஒடுக்கப்படும். நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த இடத்துல வார்த்தையை புரிஞ்சுக்கணும். எனது சக்தியால் அந்த அசுர சக்தியானது அழிக்கப்படும் சொல்லலை, அடக்கப்படும், ஒடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் போங்க, நிம்மதியாக இருங்க, குறையொன்றும் இல்லை, விரைவில் இதற்கு ஒரு தீர்வு வரும் என சொல்லி அவர்களுக்கு வாக்கு தந்து அனுப்பி வைத்து விட்டு ஈசன் அப்படியே யோசனை பண்றார். இப்போ ஏதோ ஒன்று செய்யணும், நான் நேரடியாக போக முடியாது, சூரபத்மனோடு நானே நேரடியாக சென்று அவனை போருக்கு அழைத்தால் ஒருவேளை என்னை கண்டு என் தாழ் பணிந்து என்னிடத்தில் அவன் சரணடைந்து விட்டால் அவ்வாறு சரணடம் சரணடைந்தவனை வதம் செய்வது நியாயமற்ற ஒரு செயல். அவனுக்கு நான் மீண்டும் உயிர் பிச்சை தந்தாக வேண்டும். மீண்டும் அவன் அதே மாதிரியான பிரச்சனைகளை செய்வான் என்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்னா நான் நேரா போகக்கூடாது, வேற அமைப்புல என் சக்தியை அனுப்பணும் என சொல்லி சிந்தித்த அந்த முக்கட் பரம்பொருள் என்ன செய்கிறான்? தன்னுடைய ஐந்து திருமுகங்கள் ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் என்ற ஐந்து திருமுகங்களோடு கூடி அன்னை பராசக்தியின் ஒரு முகம் அதோ முகம், ஆறு முகங்களிலிருந்து ஆறு நெருப்பு பொறிகளை தோற்றுவித்து அந்த அக்னியை, அந்த நெருப்பு பொறிகளை சரவண பொய்களை வளர்க்கும்படியான அமைப்பிலே ஒரு ஏற்பாடினை செய்ய ஆறு திருக்குழந்தைகள், ஆறு கமலங்களிலே ஆறு குழந்தைகள். அந்த ஆறு குழந்தைகளையும் சரவண பொய்கையிலே கார்த்திகை பெண்கள் எடுத்து பாலூட்டி சீராட்டி வளர்த்து வருகிறார்கள். சின்னஞ்சிறு பருவம், ஏறக்குறைய ஒரு நான்கு ஐந்து வயதுகள் வரை அந்த குழந்தைகள் கார்த்திகை பெண்களின் அரவணைப்பிலே வளர்ந்து வர, ஒரு முறை சரவண பொய்கைக்கு தனது சக்தியாம் அந்த பார்வதி தேவியோடு சென்ற ஈசன், உமையவளே, நீ சென்று அந்த ஆறு குழந்தைகளையும் அணைத்து ஓர் உருவாக்கி எடுத்துக்கொண்டு வா எனச் சொல்ல, அன்னை பராசக்தியும் அகமகிழ்ந்து சென்று என்ன செய்யறாங்க, அந்த ஆறு குழந்தைகளையும் தன்னிடத்திலே வரவழைத்து அவர்களை ஒரே அமைப்பாக கட்டி அணைத்து ஓர் உருவாக்குறாங்க. ஒரு குடும்பத்துல குழந்தைகளுக்குள்ள எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அவர்களை ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு பெரும் சக்தி தாய்க்கு உண்டு. இதை வந்து இங்கே வலியுறுத்தி சொல்லணும் என்பதற்காகத்தான் பரமன் என்ன செய்தார், அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு உருவங்களையும் ஓருருவாக்க வேணும் என சொல்லி சக்தியிடம் அந்த பணியை தர அம்பாள் அதை அழகாக செய்து இப்பொழுது முருகப்பெருமான் ஆறு திருமுகங்களோடும் பன்னிரண்டு திருக்கரங்களோடும் காட்சி தந்து இறைவனையும் இறைவியையும் பணிந்து, என்னை படைத்ததன் நோக்கம் என்ன இறைவா, என் தந்தையே எனச் சொல்லி கேட்கும் பொழுது, காலத்தால் உனக்கு அதை நான் உணர்த்துவேன், சற்று பொறுமகனே எனச் சொல்லி அகமகிழ்ந்து கார்த்திகை பெண்களுக்கு ஒரு மிகப்பெரிய கணம் தருகிறான் ஈஸ்வரன். உங்களால் வளர்க்கப்பட்ட இவனுக்கு கார்த்திகேயன் எனச் சொல்லி திருநாமம் உண்டு. நீங்கள் அறுவரும் ஒன்று கூடி வானுலகிலே ஓர் நட்சத்திரமாக நீங்கள் ஜொலிக்க வேண்டும். கார்த்திகை நட்சத்திரம் எனச் சொல்லி அதற்கு பெயரிடப்படும். அந்த கார்த்திகை நட்சத்திர நாளிலே என் அருமை புதல்வன் அந்த கந்தனை எவரெல்லாம் சென்று வணங்கி தொழுது வருகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக அவனது தனிப்பெரும் கருணையோடு எனது பேரருளும் சேரும் எனச் சொல்லி ஒரு கணம் தருகிறார். கார்த்திகை பெண்கள் இறைவனையும் இறைவியையும் கந்தப்பெருமானையும் வணங்கி அங்கிருந்து புறப்படுகிறார்கள்.
கையிலே முருகப்பெருமான் சின்னஞ்சிறு குழந்தை, மூத்த சகோதரனான கணபதி இருவரும் அங்கே வளர்ந்து வருகிறார்கள். ஓதாமல் ஓதுவிக்கக்கூடியதான சகல கலைகளையும் கற்றுத் தேறுகிறான் கந்தப்பெருமான். ஈசன் பராசக்தி இரண்டும் கலந்த அமைப்பல்லவா? ஸ்கந்தமூர்த்திக்கு தனியாக யாராவது வந்திருந்து பாடம் நடத்தணுமா? கிடையாது. அனைத்தையும் ஓதாமல் உணர்ந்து தன்னுள் வைத்து கொண்டிருக்கிறான் முருகப்பெருமான். அந்த சமயத்திலே அகத்திய பெருமான் கைலைக்கு வந்து ஈசனை வணங்கி அவரிடத்துல ஒரு விண்ணப்பம் செய்கிறார். இறைவா, எனக்கு ஒரு வேண்டுகோள், அதை நீங்கள் நிறைவேற்றி தர வேண்டும். சொல்லுங்கள் அகத்தியா என சொல். இங்கு இருக்கக்கூடியதான இந்த பொதினி என்ற இந்த மலை, அதன் அருகில் இருக்கும் இன்னொரு மலை, ஒன்று சக்திகிரி, இன்னொன்று சிவகிரி. இந்த சக்திகிரியும் சிவகிரியும் அற்புதமான மலையாகும். இதில் இருக்கக்கூடிய மூலிகை செடிகள் ஏராளமான வியாதிகளுக்கு உண்டான, நோய்களுக்கு உண்டானதான மருந்தாக பயன்படுகிறது. ஒவ்வொரு முறையும் இது தேவைப்படும் போதெல்லாம் பொதிகையில் இருந்து புறப்பட்டு வந்து அடியேன் இந்த கைலைக்குள் நுழைந்து இந்த பொதினி மலை என சொல்லக்கூடியதான சக்திகிரி மற்றும் சிவகிரியில் இருக்கக்கூடியதான மூலிகைகளை சேகரித்து கொண்டு திரும்ப வேண்டியதாக இருக்கிறது. எனவே கருணையே வடிவான பரமேஸ்வரா, நீங்கள் என் மீது தனிப்பட்டதான ஒரு அன்பு கொண்டு எனக்கு ஓர் அனுமதி தர வேணும் என சொல்லி விண்ணப்பிக்கும் பொழுது பரமேஸ்வரன் அகத்தியர் பார்த்து சொல்றார், எனக்கு சமமானவன் நீ, உனக்கு எப்பொழுதும் அந்த கணம் உண்டு, எது வேணுமானாலும் தயங்காமல் கேள் அகத்தியா என சொல்லி கேட்டபோது தங்களுடைய உத்தரவின் அடிப்படையிலே, தங்களுடைய கட்டளையின் அடிப்படையிலே, அனுமதியின் அடிப்படையிலே இந்த கைலையில் இருக்கக்கூடியதான இந்த சிவகிரி சக்திகிரி என்ற எந்த இரண்டு மலைகளையும் நான் எடுத்து சென்று என் பொதிகை மலைக்கு அருகிலேயே வைத்துக்கொள்ள விரும்புகிறேன். அதற்கு தேவரீர் எனக்கு அனுமதி தர வேண்டும் என சொல்லி கேட்டபோது மிக்க மகிழ்ந்து போன பரமேஸ்வரன், அழகாக இந்த மலை இரண்டையும் நீங்கள் எடுத்துச் சென்று பொதிகை அருகிலே வைத்துக்கொண்டு இங்கிருக்கும் இந்த அற்புத மூலிகளை கொண்டு மானிடர்களுக்கு நல்ல வைத்தியங்கள் செய்து அவர்களை நல்வழிப்படுத்துங்கள், நல்ல நோக்கத்தோடு தான் இதை கேட்கின்றீர்கள், தாராளமாக எடுத்து சொல்லுங்கள் என சொல்ல இறைவன் இறைவி பாதம் பணிந்த அகத்திய பெருமான் தன் அருமை சீடனான இடும்பனை அழைத்து, idumban ஒரு அசுரன், ஆனாலும் அகத்தியனுடைய பேரன்புக்கு பாத்திரமானவன், அற்புதமான ஒரு சிஷ்யன், ஒரு சீடன். அந்த அசுரனை அழைத்து, இடும்பா, எனக்கு ஒரு பணி செய்ய வேண்டும் என சொல்லி இந்த இரண்டு மலைகளையும், சிவகிரி சக்திகிரி என்ற இந்த இரண்டு மலைகளையும் நீ எடுத்து வந்து பொதிகை மலை அருகிலே வைக்க வேண்டும். அது உனக்கு நான் இட்ட கட்டளை பணி. எனக்கு சற்று அவசரமான வேலை ஒன்று இருக்கின்ற காரணத்தால் நான் உடனே புறப்படுகிறேன். நீ மெதுவாக இந்த இரண்டு மலைகளையும் சுமந்து வந்து பொதிகை மலையில் வைத்துவிடு எனச் சொல்லி அகத்தியர் அவசரமாக புறப்பட்டு பொதிகைக்கு வருகிறார். உடனே தன் குருவினுடைய கட்டளையை சிறமேற்கொண்டு அசுரனான அந்த idumban காவடி கட்டுகிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு கோல், ஒரு பெரிய மரம் அந்த மாதிரி எடுத்துக்கலாமே, ஒரு கோல் எடுத்து அதன் இருபுறமும் சில வேலைப்பாடுகள் செய்து இரண்டு தட்டுகள் ஏற்படுத்தி ஒரு தட்டிலே சிவகிரியை ஒரு தட்டிலே சக்திகிரியை வைத்து சுமந்து கைலையை விட்டு வெளியே வருகிறார். idumban சிவகிரி சக்திகிரி என்ற அந்த இரண்டு மலைகளையும் காவடியாய் கட்டி சுமந்து கைலையை விட்டு வெளியே வர நாரத மகரிஷி கைலைக்குள் நுழைகிறார். இதுதான் காட்சி. நாரத மகரிஷியினுடைய கையிலே ஒரு அற்புதமான கனி ஒன்று. உடனே ஈசனிடத்தில் சென்று மெல்ல தன்னுடைய வேலையை ஆரம்பிக்கிறார். எவருக்கும் கிடைக்காத ஞானப்பழம் இன்று எனக்கு கிடைத்தது, இதை உங்களுக்கு தருவதிலே எனக்கு பெருமகிழ்ச்சி இறைவா, மனமும் வந்து இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனச் சொல்ல, தன் குழந்தைகளுக்கு இதை தரலாம் எனச் சொல்லி அங்கே ஒரு அற்புத நாடகம் ஆடுகிறான் அந்த சிற்றம்பலத்திலே ஆடக்கூடிய ஈசன். இந்த உலகை முதலில் யார் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்குத்தான் ஞானப்பழம் எனச் சொல்ல, கந்த கடவுள் வண்ண மயிலேறி ஏரேழு பதினான்கு உலகங்களையும் சனப்பொழுதிலே நான் சுற்றி வருகிறேன் எனச் சொல்லி ககனமார்க்கமாக செல்கின்றார். மூலப்பொருளாம் விநாயக பெருமான் அனைத்தும் உணர்ந்த அந்த ஆதிய ஆதியந்தமில்லாத அந்த தெய்வம் தாயும் தந்தையும் உலகம் எனச் சொல்லி அழகாக ஈசனையும் ஈஸ்வரியையும் சுற்றி வந்து ஞானக்கனியை பெற்று விடுகிறார். இப்போ கனிக்கு முனிந்த கந்தன் என சொல்வார்கள். அந்த கனி தனக்கு கிடைக்கவில்லை எனச் சொல்லி கோபம் கொண்டுதான் அவன் அங்கிருந்து புறப்பட்டான் என சொல்லி வரலாறு உண்டு. அதுல எப்படின்னா, முருகப்பெருமானுக்கு அந்த கனி கிடைக்கவில்லை என்றதான கோபம் ஒரு சிறிதும் கிடையாது. தாயும் தந்தையும் உலகம் என்கின்றதான ஞானம் எனக்கு வாய்க்கப்பெறவில்லையே, அந்த ஞானம் இருந்த ஒரே காரணத்தில தானே எனது மூத்தவனான சகோதரன் கணபதி தாயையும் தந்தையையும் வலம் வந்து ஞான கனியை பெற்று விட்டான். எனக்கு அந்த ஞானம் வாய்க்கப்பெறவில்லை. நிச்சயம் நான் நெடிய தவத்தில் இருப்பேன். யாரும் இதற்கு தடையிடக்கூடாது, மறுக்கக்கூடாது. உங்களுக்கு என்னை காண வேண்டும் எனச் சொல்ல விருப்பம் இருந்தால் அங்கு வந்து என்னை பாருங்கள் எனச் சொல்லி கையிலை விட்டு புறப்படுகிறான் கந்த கடவுள். வந்து கொண்டே இருக்கிறான். அதற்குள் idumban தன்னுடைய அற்புதமான குரு அகத்திய பெருமானுடைய கட்டளையை நிறைவேற்றும் தன்மையிலே காவடியிலே சக்திகிரியையும் சிவகிரியையும் சுமந்து கொண்டு இன்று சக்திகிரியாம் பழனியும் சிவகிரியாம் அந்த இடும்ப மலையும் இருக்கக்கூடியதான இடத்திற்கு வந்துவிட்டார். ஏறக்குறைய தொண்ணூறு விழுக்காடுகள் தூரம் கடந்து வந்தாகிவிட்டது. இன்னும் மிகச்சிறிய தூரத்திலே பொதிகை இருக்கிறது. அங்கு சென்று என் ஐயன் என் குரு அகத்தியனுடைய திருவடிகளிலே இந்த மலைகளை சமர்ப்பித்து நிற்பேன் எனச் சொல்லி அவ்வாறு வந்து கொண்டிருக்கக்கூடியதான இடும்பனுக்கு சற்றே ஒரு களைப்பு. சரி, இந்த மலைகளை இங்கே இறக்கி வைத்துவிட்டு உணவு எடுத்துக்கொண்டு சற்று இளைப்பாரி மீண்டும் செல்லலாம் எனச் சொல்லி மலைகளை கீழே வைத்துவிட்டு உணவறிந்து இளைப்பாரி மீண்டும் எழுந்து அந்த காவடியை தூக்க முயற்சிக்கிறான். காவடியை தூக்க முடியவில்லை. இது என்ன இவ்வளவு கனமா இருக்கு, இது வரைக்கும் இவ்வளவு கனம் இல்லையே, எவ்வளவு நெடுந்தூரம் வந்துட்டோம், இப்ப பார்த்தா தூக்க முடியாத அளவுக்கு கனமா இருக்கு, என்ன என சொல்லி பார்க்கும் பொழுது சக்திகிரியாம் அந்த palani malai மீது சின்னஞ்சிறு பாலகனாக கந்தப்பெருமான் பார்த்துறாரு. யாரு? இடும்பன். இது யாரு ஒரு சின்ன குழந்தை இங்க நிக்குது, இனி யாரு, எங்கிருந்து வந்தப்பா, என்ன ஏது, முதல்ல மலையை விட்டு இறங்கு, this is my father's property அப்படிங்கிறாரு அவரு. எங்க அப்பாவோட சொத்து, கையில இருக்கக்கூடிய இந்த சக்திகிரியை சிவகிரியை யாருடைய உத்தரவு பேர்ல எங்க எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன், நான் விட மாட்டேன். இது கையில இருந்தது தான் உங்க அப்பாவோட சொத்துன்னு நீங்க சொல்றீங்க, சந்தோஷம். என் குருநாதர் உங்கள் தந்தை பரமனிடத்திலே வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டதன் அமைப்பிலே இறைவனுடைய அனுமதியோடு என் குருவின் ஆசியோடு இந்த மலைகளை சுமந்து சென்று பொதிகையில் இருக்கும் எனது ஐயன் அகத்திய பெருமானின் திருவடிகளிலே சேர்ப்பிக்க வேண்டியது என் கடமை. அதற்கு நீங்கள் இடையூறு செய்யாமல் சற்று விலகி நிற்பது நலம் எனச் சொல்லி விளக்கம் தருகிறான் இடும்பன். அதெல்லாம் ஆகாது, இந்த மலை இங்கிருந்து எங்கேயும் நகராது. நீ நேர போய் உங்க குருநாதர்கிட்ட என்ன சொல்லிரு, ஈசனுடைய பிள்ளை முருகப்பெருமான் வந்து சக்திகிரி மேல ஏறி நின்னுகிட்டாரு, இந்த சக்திகிரியும் சிவகிரியும் இங்கேயே இருக்கணும்னு சொல்லிட்டாரு, அதனால அந்த ரெண்டு மலைகளையும் அங்கேயே விட்டு விட்டு வந்தேன் என சொல் அப்படிங்கிறார். இடும்பன் அதை ஏத்துக்கல. இப்படி போய் என்னுடைய வெறும் கையோடு சென்று என் குரு முன் நான் நிற்பது எந்த விதத்திலுமே ஒரு நியாயம் அல்ல. உன்னை போரிட்டும் வென்று இந்த இரு மலைகளையும் எடுத்து சென்று என் குருநாதரிடம் சமர்ப்பிப்பேனே ஒழிய வெறும் கையோடு சென்று நான் அங்கு ஒருபோதும் நிற்க மாட்டேன். எனவே மீண்டும் உன்னை எச்சரிக்கிறேன், உடனடியாக இந்த மலையிலிருந்து கீழே இறங்கிவிடு எனச் சொல்லி இடும்பன் சொல்ல கந்த பெருமானுக்கு கோபம் வந்து விடுகிறது. இருவருக்கும் யுத்தம். இந்த இடத்துல ஒரு செய்தி சொல்லணும். சின்னஞ்சிறு பாலகன், அந்த சின்னஞ்சிறு பாலகன் ஈசனுடைய குழந்தை என்று நன்றாக தெரிந்திருந்த போதும் இடும்பனுக்கு குரு மீது அளவிலா ஒரு அன்பு, பாசம், பக்தி. அந்த குரு பக்தியை நிரூபித்தே ஆக வேண்டும். இப்பொழுது இந்த ஈசன் மகனோடு போரிட்டு அவனை கொன்று இந்த இரு மலைகளையும் எடுத்து சென்று என் குருவிடத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். இல்லை என்றால் அவனால் நான் மரணமடைய வேண்டும். உயிரோடு நான் திரும்பி போகக்கூடாது. வெறுங்கையோடு உயிரோடு நான் போறதுல அர்த்தமே இல்லை. ஒன்று, முருகனை அழிச்சிட்டு நான் அந்த மலைகளோடு போகணும். இல்லை முருகனால் நான் அழிக்கப்படணும். ரெண்டுல ஏதோ ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பெரிய கதை ஒன்றை எடுத்து முருகனை ஓங்கி அடிக்க போகும்போது ஆதிகாளி என்ற அழகு நாச்சி இன்னும் இருக்கிறா பழனியில. எல்லாம் பார்க்க வேண்டிய ஒரு தாய், அற்புதமான தாய். அந்த ஆதிகாளி என்ற அழகு நாச்சி வந்து தன் தோல்ல அந்த அடியை வாங்கினாராமா. யார் அடிச்ச அடி? idumban அடிச்ச அடியை தன் தோல்ல வாங்கி முருகனை காப்பாத்துறான். ஏப்பா என்ன நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ நீ யாரோட சண்டை கட்டிட்டு இருக்கிற? அவன் யார் தெரியுமா? ஈசனோட பிள்ளை, பராசக்தியோட குழந்தை அவன். அவன் ஏதோ விருப்பப்பட்டு அந்த மலை மேலே ஏறி நின்றுக்கிட்டு எனக்கு இந்த மலை இங்கே தான் இருக்கணும், நான் இங்கே தான் இருப்பேன்னு சொல்றான். நீ என்னமோ சண்டைக்கு போய் அவனை நான் கொன்றுவேன் வென்றுவேன் அப்படிங்கிற, நிச்சயமா நடக்காது. வேண்டாம், அவனை சரணடைந்து விடு. ஏதேனும் ஒன்றை கூறி உன் குருநாதரை சமாதானப்படுத்திக் கொள்வோம். பாருங்க, அழகுநாச்சி அம்மா வந்து உள்ள காம்ப்ரமைஸ் பண்றாங்க இடும்பனை. வேண்டாம்ப்பா, விபரீதமா முடிஞ்சிரும், வேண்டாம், நீ போய் குருநாதரை கூட்டிக்கிட்டு வா, நானும் சொல்றேன், எல்லாரும் சேர்ந்து பேசி அகத்திய பெருமானை சாந்தப்படுத்துவோம், சமாதானப்படுத்துவோம். உன் குரு பக்தி மெச்ச தகுந்தது, நான் ஏத்துக்கிறேன். அதுக்காக யார்கிட்ட சண்டைக்கு போறதுன்னு ஒரு விவஸ்தை வேண்டாமா, வேண்டாம் என சொல்ல அது ஒரு சிறிதும் காதிலே வாங்கி கொள்ளாத idumban மீண்டும் போருக்கு அழைக்கிறான் கந்தப்பெருமானை. கந்தப்பெருமான் வேல் கொண்டெறிந்து சூ இடும்பனை கொன்றே விடுகிறான். இடும்பனுக்கு உதவியாக வந்தவன் இன்னொருவன், அவன் பெயர் கடம்பன். அந்த கதை நிறைய பேத்துக்கு தெரியாது. idumban மட்டும் தனியாக வரல, இடும்பனுக்கு ஒரு உதவியாள், ஒரு அசிஸ்டண்ட், அவர் யாருன்னா கடம்பன். கடம்பன் தெய் செய்வதறியாது திகைத்து கண்மூடி கரம் கூப்பி தன் குருவை நினைக்கிறார். ஐயா அகத்தியர் பெருமானே, எங்க இருக்காங்க, எங்க இருக்கீங்க, இங்க வாங்க, இங்க ஒரு மிகப்பெரிய விபரீதம் நடந்துருச்சு, உடனே வாங்க என சொல்லி மானசீகமாக ஆத்மார்த்தமாக அந்த குருவை நினைத்த உடனே அங்க அகத்திய பெருமானுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, ஏதோ ஒரு பிரச்சனை ஏதோ நடந்திருக்குன்னு. சனப்பொழுதிலே பொதிகையிலிருந்து புறப்பட்டு இங்கே வந்து இறங்கி பார்த்தா இங்க ஒரு பெரிய ஒரு ஒரு பிரச்சனை நடந்து முடிஞ்சிருக்கு. வந்தவன் அகத்திய பெருமான் கந்தவேலை கண்டு கொண்டான். சண்முகா, சரவணா, முருகா, குமரா, நீங்க வந்து இந்த பொதினி மலை என்ற இந்த palani malai மீது ஏறி, இந்த சக்திகிரி மீது ஏறி நின்று அருளாட்சி செய்ய வேண்டும் என சொல்லி நீங்கள் திருவுள்ளம் கொண்டிருக்கிறீர்கள்.
எளியவன், என் பக்தன், என் சிஷ்யன், அவன் அதை தெரிந்திருந்தானோ தெரியவில்லையோ, என் மீது கொண்ட பேரன்புக்காக குருவுக்கு குரு சொன்ன கட்டளையை உயிரை கொடுத்தாவதும் நிறைவேற்றும் வேண்டும் என்கின்றதான ஒரு நியதிக்கு கட்டுப்பட்டு உங்களை எதிர்த்து போர் புரிந்து என்று உங்களால் சம்ஹாரமே செய்யப்பட்டு விட்டான். கருணை கொண்டு எனக்காக அவனை நீங்கள் உயிர்ப்பித்து தர வேண்டும் என சொல்லி வேண்ட முருகப்பெருமான் வந்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாராம். அப்புறம் நான் வந்து நீங்க இருக்கக்கூடாது, உடனே புறப்பட்டு போய் உன் குருநாதர்கிட்ட தகவலை சொல்லிரு, இந்த இரண்டு மலைகளையும் நீ எடுத்து செல்வதற்கு நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என சொல்லி விவரங்களை சொன்னபோது அவன் எனக்கு பயந்து பணிந்து வெறும் கையோடு உங்களிடத்திலே வந்து நின்றிருந்தால் அவன் குரு பக்தியை நான் ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டேன். என் உயிரே போனாலும் பரவாயில்லை, நான் இங்கே மடிந்து போனாலும் அது குறித்து எனக்கு ஒரு சிறிதும் மனச்சஞ்சலம் இல்லை. வெறும் கையோடு சென்று என் குருவிடத்தில் தலை குனிந்து நான் நிற்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என சொல்லி என்னோடு போராடி இறுதியில் உயிரையே விட்டான் என்றால் அவன் குருபக்தி மெச்சத்தகுந்தது. இப்பொழுதே அவனை உயிர்ப்பித்து தருகிறேன் என சொல்லி இடும்பனுக்கு உயிர்ப்பிச்சை தருகிறார். அவனுக்கு ஒரு நல்ல ஒரு கணமும் தருகிறார். இதே பொதினிமலை, இந்த சக்திகிரி மேல் நான் இருப்பதைக் கண்டு என் குழந்தைகள், என் பக்தர்கள் என் மீது பேரன்பு கொண்ட அத்துணை வேறு மலையேறி வரும் பொழுது முதலிலே உன்னை கண்டு வணங்கி உனக்கு நமஸ்காரம் செய்து பூஜை செய்து விட்டுத்தான் என்னை வந்து பார்ப்பார்கள், எனக்கு வணக்கம் செலுத்துவார்கள். அந்த தன்மையிலே முதல் மரியாதை, முதல் வணக்கம் உனக்கே உரியதப்பா, உன் குருபக்தி மெச்சத்தகுந்தது என சொல்லி இடும்பனின் தலையிலே கை வைத்து ஆசீர்வாதம் செய்கிறான் அந்த ஆறுமுகப் பெருமான். பெரிய சந்தோஷம் இடும்பனுக்கு, மிகப்பெரிய சந்தோஷம். எவ்வளவு பெரிய ஸ்தானம்! அப்ப ஒரு குரு பக்தி வந்து நம்மளை எவ்வளவு கணத்துக்கு உயர்த்துது. குரு மீது பக்தியா இருக்கணும், குருவோடு உண்மையா இருக்கணும். அது மிகப்பெரிய ஸ்தானத்துல நம்மளை கொண்டு போகும். அப்ப அகத்திய பெருமானுக்கு சிஷ்யன், அது ஒரு புகழ், அது ஒரு பெயர், அது ஒரு கணம். முருகப்பெருமானுடைய நேரடி தொண்டன், இது எவ்வளவு பெரிய கணம் பாருங்க. அப்போ முருகன் சொல்றாரு, இந்த பழனி மீது மீது இந்த சக்திகிரி மீது எவர் ஏறி வருவதாக இருந்தாலும் முதலிலே உன் சன்னதியில் உன்னை கண்டு வணங்கி உன்னை துதித்து பிறகு வந்து என்னை பார்க்கட்டும், அந்த கணம், அந்த மரியாதை, மதிப்பு உனக்கு தருகிறேன் என சொன்னது எத்தனை பெரிய வரம்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா?
ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம்.